அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
நான் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் அங்கேருந்து போகிறேன். முதல் முறையாக வரோம் அண்ணனை.
சரி, முதல் முறையா வர்றீங்க.
ஆமாம்,
எப்படி இவர் எப்படி கான்டாக்ட் பண்ணீங்க?
நான் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இவரை வந்து ஃபோன் நம்பர் எடுத்து கான்டாக்ட் பண்ணேன். இதோ போன மாதமே வரோன்னு சொல்லியிருந்தேன். அன்னத்துக்கு பட்ஜெட் பத்தலை. அதுக்கப்புறம் என்னோடய பட்ஜெட்டு ஒரு கம்மியான பட்ஜெட் தான் இருந்தது. சொன்னேன், பரவாயில்ல வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னாப்புல. அதுக்கேற்ற போல் என்னோடய பட்ஜெட்டை விட நல்லா கொஞ்சம் தரமான மாடாக வாங்கி கொடுத்துருக்காரு.
உங்க பட்ஜெட்டை விட தரமான மாடா வாங்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா
நல்லா சைஸ் பாக்குற நல்லா இருக்கு. இது வந்து நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல இருந்து எத்தனை ரூபா கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு?
எல்லாம் ஒரு 10-15 ரூபாய்க்கு கம்மியாக தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
எத்தனை?
15,000க்கு கம்மியாக தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
15 ரூபா கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
கண்ணு கிடாரி கண்ணுங்களா காலக்கண்ணா? ஒட்ட காலக்கண்ணோட.
காலக்கண்ணு காலக்கண்ணு. ஆமாம் ஆமாம்,
இது வந்து பால் அளவு எத்தனை கொடுக்குன்னு அவரு சொன்னாரு.
அவர் வந்துட்டு சொல்லியிருக்காரு ஒரு வேலைக்கு 10 லிட்டரு தரும்னு சொல்லியிருக்காரு,
அதாவது ஆவரேஜ் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கொடுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு.
எப்படி உங்க கணக்குப்படி எவ்வளவு வரும் இந்த மாடு?
என் கணக்கு 10 லிட்டரு தரும், வரும், ஒரு வேலைக்கு வரும்.
10 லிட்டர் வரும் ஒரு வேளைக்கு.